213 ரன்ஸ் மிரட்டிய சூரியகுமார், அசத்திய பதிரானா, 1 ரன்னில் வரலாற்று சாதனையை தவறவிட்ட பண்ட். இலங்கைக்கு எதிரான அதனுடைய சொந்த மண்ணில் இந்திய cricket அணி விளையாடும் 3 போட்டிகள் கொண்ட T20 தொடர் ஜூலை 27ஆம் தேதி துவங்கியது. தம்புலா நகரில் இந்திய நேரப்படி இரவு 7 மணிக்கு துவங்கிய இந்த தொடரின் முதல் போட்டியில் டாஸ் வென்ற இலங்கை முதலில் பந்து வீசுவதாக அறிவித்தது. அதனைத் தொடர்ந்து களமிறங்கிய இந்தியாவிற்கு ஜெய்ஷ்வால் மற்றும் கில் அதிரடியாக விளையாடினார்கள். அந்த வகையில் பவர் பிளே ஓவர்களை பயன்படுத்தி அசத்திய இந்த ஜோடி 74 ரன்கள் ஓபனிங் பார்ட்னர்ஷிப் அமைத்து நல்ல துவக்கத்தை கொடுத்தது. அதில் சுப்மன் கில் 34 ரன்களும் யாஷஸ்வி ஜெய்ஷ்வால் 40 ரன்களும் விளாசி அவுட் ஆனார்கள். அடுத்ததாக கேப்டன் suryakumaryadav மற்றும் rishabhpant ஆகியோர் ஜோடி சேர்ந்து ரன் குவிப்பில் ஈடுபட்டனர். அதில் rishabhpant நிதானமாக விளையாடிய நிலையில் எதிர்ப்புறம் தம்முடைய ஸ்டைலில் அதிரடி காட்டிய சூரியகுமார் 3 விக்கெட்டுக்கு 73 ரன்கள் பார்ட்னர்ஷிப் அமைத்து இந்தியாவை வலுப்படுத்தினார். அந்த வகையில் அட்டகாசமாக விளையாடிய அவர் 8 பவுண்டரி 2 சிக்சர்களுடன் 58 ரன்களை விளாசினார். அப்பொழுது அவரை அவுட்டாக்கிய பதிரானா அடுத்ததாக வந்த ஹர்திக் பாண்டியாவையும் 9 ரன்களில் காலி செய்தார். அந்த நிலையில் rishabhpant மறுபுறம் அதிரடியாக விளையாடி அரை சதத்தை நெருங்கினார். எதிர்புறம் வந்த ரியான் பராக்கை 7 ரன்களில் காலி செய்த பதிரானா மறுபுறம் அசத்திய ரிஷப் பண்டை 49 ரன்களில் அவுட்டாக்கி மிரட்டினார். அதன் வாயிலாக சர்வதேச T20 cricket டில் இலங்கை மண்ணில் அரை சதத்தை அடித்த முதல் இந்திய விக்கெட் கீப்பர் என்கின்ற சாதனையை rishabhpant 1 ரன்னில் தவறவிட்டார். ஏனெனில் இதுவரை இலங்கை மண்ணில் T20 cricket டில் எந்த இந்திய விக்கெட் கீப்பரும் அரை சதம் அடித்ததில்லை. இறுதியில் அக்ஷர் பட்டேல் 10 ரன்கள் எடுத்த உதவியுடன் 20 ஓவர்களில் இந்தியா 213 ரன்கள் குவித்தது. இலங்கை சார்பில் அதிகபட்சமாக பதிரானா 4 விக்கெட்டுகள் சாய்த்தார். இதனைத் தொடர்ந்து 214 ரன்கள் எடுத்தால் என்கின்ற இலக்குடன் இலங்கை விளையாடி வருகின்றது. இருப்பினும் இப்படி நடைபெறும் மைதானத்தில் வரலாற்றில் முதல் பேட்டிங் செய்த அணிகளை அதிக T20 போட்டிகளில் வென்றுள்ளது. எனவே அதை பயன்படுத்தி இந்திய பவுலர்கள் வெற்றிக்காக போராடுகிறார்கள்.